ஹாய் நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் ரொம்ப ஈஸியான முறையில் நம்ம வந்து எல்லா பொருளுக்கும் யூஸ் ஆகிற மாதிரி ஒரு அரிசி மாவு அரைக்க போகிறோங்க. அது என்ன அரிசி மாவு பார்த்திங்கன்னா, பச்சரிசி மாவு அரைக்க போகிறோம். அது எது எதுக்கெல்லாம் நமக்கு யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து கொழுக்கட்டை, இடியாப்பம், அதுக்கப்புறம் வந்து நிறைய ஃப்ரை பண்ணுறதுக்கு நம்ம கூட மிக்ஸ் பண்ணுவீங்களா அரிசி மாவு, அதுக்கு யூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் புட்டு செய்யலாம், அப்புறம் பால் கொழுக்கட்டை செய்யலாம்னு இந்த மாதிரி நிறைய வெரைட்டி நமக்கு வந்து செய்யலாங்க. இந்த அரிசி மாவை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் ரெண்டு கிளாஸ் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். ரேஷன் அரிசி தாங்க எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. ரேஷன் அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஊற வச்சிடுங்க. நான் வந்து எப்பவுமே நைட்டு ஊற வச்சு காலைல அரைச்சிப்பேன். நீங்கள் மூணு மணி நேரம் ஊற வச்சா கூட நல்லா தாங்க ஊறும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம நல்லா வெடிக்கட்டிக்கணுங்க. வெடிக்கட்டினதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அரைச்சிக்கணும். இப்போ நம்ம வெடிக்கட்டிடலாம். தண்ணி எல்லாமே வெடி கட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஆவரி கட்டுறதுக்காக இட்லி குண்டான் வச்சு அதில் தண்ணி ஊற்றி நம்ம சூடு பண்ணிக்கலாங்க. அப்போ தான் நம்ம மாவை அரைச்சிட்டு ஜெலிச்சு நம்ம உடனே வேக வைக்க முடியும். சில பேர் வேக வைக்காமல் கூட மாவை அரைச்சி நல்லா வறுத்து எடுத்து வச்சுப்பாங்க. இது ரெண்டு மெத்தடுமே நம்மளுக்கு எது வேணாலும் பண்ணிக்கலாங்க, அது நம்ம இஷ்டம்தான். நீங்கள் வறுத்து எடுத்தாலும் பரவாயில்ல, இல்லை வந்து நல்லா வேக வச்சு அதுக்கப்புறம் காய வச்சு எடுத்து வச்சிங்கனாலும் பரவாயில்ல. உங்களுக்கு கெட்டு போகாமல் நல்லா காய வச்சு எடுத்து வச்சிங்கன்னா கெட்டு போகாமல் ரொம்ப நாளைக்கு வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சிக்கலாங்க. நல்லா தண்ணி இருந்துடுச்சு. அதாவது நம்ம கையில் அரிசியை தொட்டோம்னா லைட்டாக வந்து அரிசி ஒட்டணுங்க, அந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப தண்ணி இருக்கக்கூடாது. இப்போ நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கிறேங்க. நல்லா பவுடர் மாதிரி நைஸாக அரைச்சிக்கணும். நல்லா பவுடராக அரைச்சிக்கணுங்க. பாருங்க, நல்லா கொர கொரன்னு இல்லாமல் நல்லா நைஸாக பவுடராக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்லா ஜெலிச்சிக்கலாங்க. நான் ஜலிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஸ்டீல் ஜல்லடை எடுத்துக்கலாங்க. இந்த பிளாஸ்டிக்கில் இருக்குது பார்த்திங்களா, அதில் மூணு ட்ரே கொடுப்பாங்க, அதாவது மூணு பிளேட்டு கொடுப்பாங்க. அந்த மூணு பிளேட்டில் வந்து ஒவ்வொன்றும் ஒரு ஒரு சைஸ் இருக்கும். நான் வந்து ஃபஸ்ட்டு பிளேட் எடுத்துக்கிறேன். நல்லா குட்டி குட்டியாக வந்து ஹோல் இருக்கும். அதில் ரொம்ப நைஸாக வந்து மாவு நமக்கு விழும். நான் அதை தான் எடுத்துக்கிறேன். அதுதான் வந்து சூப்பராக இருக்குங்க. கொழுக்கட்டெல்லாம் வந்து செம்மையாக சூப்பராக வரும், பூ மாதிரி வருங்க. அந்தளவுக்கு இடியாப்பம், புட்டு எல்லாமே சூப்பராக வருங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து வீட்டிலையே மாவு அரைச்சிக்கோங்க. கடையில் வாங்குறது விலை அதிகம் கூட. இந்த மாதிரி நம்ம நிறைய அரைச்சி வச்சிக்கிட்டோம்னா வீட்டில் நிறைய ஸ்டோரேஜுக்கு இருக்கும். அப்புறம் நம்ம என்ன வேணாலும் நமக்கு உடனே தேவைன்னா அதை நம்ம வந்து செஞ்சுக்கலாங்க. புட்டோ கொழுக்கட்டையோ எது வேணாலும் நம்ம வந்து உடனே செஞ்சுக்கலாம்.
இப்போ இந்த மாதிரி நல்லா அரு ஜலிச்சிட்டிங்கன்னா ஜலிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா இன்னும் நைஸாக இருக்குங்க. அப்படியே பவுடரை விட ரொம்ப சாஃப்டாக நைஸாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா அரைச்சதுக்கப்புறம் ஃபுல்லாக எல்லா மாவுமே வந்து நல்லா ஜலிட்டு ஜலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் இட்லியை ஆவி கட்டுற அந்த பாத்திரம் வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதுக்கு மேலே ஒரு கிளாத்து போட்டு தான் வந்து ஆவி கட்ட போகிறேன் மாவை. அதனால் ஒரு ஒயிட் கிளாத் எடுத்து நல்லா நனைச்சி பிழிஞ்சி எடுத்து வச்சுக்கிறேங்க. எடுத்து வச்சதுக்கப்புறம் நான் வந்து அதில் தான் ஆவி கட்ட போகிறேன். நம்ம இந்த அரிசியை வந்து நம்ம ஜெ அரைச்சி அரைச்சி வந்து நம்ம அந்த சலிக்கிறோம் இல்லைங்களா, சலிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப திப்பியே வராது. லாஸ்ட்டில் கொஞ்சமாக தான் வரும். அந்தளவுக்கு வந்து நல்லா பவுடர் ஃபார்மில் அரைச்சி கொடுத்துருவாங்க. அந்தளவுக்கு வந்து சாஃப்டாக அரைச்சிடும். அதனால தான் நல்லா நிறைய டைம் ஊற வைக்கிறேன். நமக்கு வந்து வேஸ்டேஜே நிறைய வராது. இது போல் தாங்க எனக்கு மிச்சம் வந்து இந்த கொர கொரன்னு திப்பி இருந்துச்சு, அவ்வளோதான். மிச்சப்படி எல்லாமே பவுடர் ஃபார்மில் அரைச்சாச்சு. இப்போ நல்லா தண்ணி கொதிக்குது பாருங்கள். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு நடு பிளேட்டு போட்டுக்கிறாங்க. இட்லி தட்டு வந்து நடு தட்டு வச்சுக்கிறேன். வச்சதுக்கப்புறம் அதில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த கிளாத்தை வந்து போட்டுக்கலாங்க. நல்லா நனைச்சி பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப தண்ணி சொத சொதன்னு இருக்கக்கூடாது அதில், அதனால் பிழிஞ்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லா மாவும் வந்து நல்லா பரவலாக போட்டுக்கலாங்க. அப்போ தான் நல்லா வேகும். இப்போ எல்லா மாவும் போட்டதுக்கப்புறம் நல்லா நம்ம வந்து கிளாத்தை சுற்றி எடுத்து நல்லா மூடி வச்சிடலாங்க. அப்போ தான் நல்லா வந்து மாவு வேகும். நான் இப்போ உங்களுக்கு கொஞ்சமாக அரைச்சி காமிக்கிறேன். நீங்கள் ஒரு கிலோ அந்த மாதிரி அரைச்சி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்போவுமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். டக்கு டக்குன்னு எடுத்து நீங்கள் சமையல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யூஸ் ஆகும். அப்படி இல்லைன்னு நீங்கள் மாவு மில்லில் கொடுத்த ஈர அரிசியை கூட அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இதே மெத்தடில் ஆவி கட்டி ஜலிச்சு அதுக்கப்புறம் ஆவி கட்டி அதுக்கப்புறம் வந்து திரும்பியும் நீங்கள் வந்து காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு கட்டி கட்டியாக உருண்டை இருந்துச்சுன்னா மிக்சியில் ஒரு சுற்று சுற்றுங்க. ஒரு பல்ஸ் மூடில் ஒரு சுற்று சுற்றுனீங்கன்னா நல்லா சாஃப்டாக பூ மாதிரி வந்துடும். அந்த கட்டியெல்லாம் இருக்கவே இருக்காது மாவில். நீங்கள் அந்த மாதிரி கூட பண்ணலாம். ஈர அரிசியை ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ அந்த மாதிரி நீங்கள் ஊற வச்சு நீங்கள் மாவு மில்லில் கூட அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இதே மெத்தடில் நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. உங்களுக்கு நிறைய யூஸ் ஆகும் அது.
மாவு வந்து நல்லா வெந்திருக்கணும், பூ மாதிரி இருக்கணும் பாருங்கள். அப்போ தான் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. நல்லா உருண்டு வரணும். அந்த மாவு வந்து நம்ம கையில் வரப்போ அந்தளவுக்கு வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ நல்லா ஆற வச்சுட்டு நான் காய வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.